வணக்கம் ஜோதிட நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட ராசி பலன்கள். தமிழ் வருடங்கள் மொத்தம் 60. அதில் 38வது வருடமாக இந்த தமிழ் வருடம் ஆரம்பிக்குது. இந்த தமிழ் வருடத்தினுடைய பெயர் குரோதி. இந்த பெயரினுடைய அர்த்தமே இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. ஏற்கனவே போன தமிழ் வருட பலன்கள், அதாவது சோபக்கிருது தமிழ் வருட பலன்களில் ஒரு விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதாவது இனி அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாகிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ அதனுடைய தொடக்கம் தான் இந்த குரோதி தமிழ் வருடம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரோதி தமிழ் வருடத்தை எப்படி விளக்குறாங்க அப்படின்னா, அந்த வருடத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். எல்லா விஷயங்களுமே இரட்டைத்தன்மையோடைய வேலை செய்யும். சரின்னும் எதையும் எடுத்துக்க முடியாது, தவறு அப்படின்னு எதையும் எதிர்க்க முடியாது. இதனால் இரு தரப்புகள் அப்படின்னு பிளவுபட ஆரம்பிக்குது. ஸோ இரு பிரிவுகளாக பிரிஞ்சிட்டாலே நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற மனோபாவம் இயல்பாகவே உருவாக ஆரம்பிச்சிடும். இதனால் இந்த குரோதம், பகை, சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்கள் உருவாகுது. ஸோ நார்மலாகவே இந்த குரோதி தமிழ் வருடங்கள் வரும்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாடுகளில் தேவையில்லாத விரோதம், போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், வழக்குகள் அதிகமாகிறது, களவு, சூது போன்ற விஷயங்கள் அதிகமாகிறது, ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய விஷயங்கள் இப்படியெல்லாம் நடக்கும். இது ஒரு பக்கம் நடக்க, நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதும் சைலண்ட்டாக கண்ணுக்கே தெரியாமல் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது வெளிப்படையாக தன்னை வெளிக்காட்டி கொள்ளாது. அது ஏன் தன்னை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருக்குது அப்படின்னா, இரு பிரிவுகள் ஏற்படும் பொழுது மோசமான குணம் படைத்தவங்க அதைய வச்சு மிஸ்யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் வெளிப்படையாக இருக்காது, அது ஒரு மறைபொருளாகத்தான் செயல்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் கண் முன்னாடி பார்க்கறதையும் கேட்கறதையும் வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் அவசரமான முடிவு எடுத்துறாதீங்க. பொறுமை, நிதானம், பகுத்தாராயக்கூடிய திறன் இந்த காலகட்டங்களில் எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஆல்ரெடி பொதுவான நாட்டு நடப்பின் வகையில் இது எல்லாமே போன ராகுகேது பயிற்சியிலேருந்தே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் பொதுவான வகையில் நாட்டு நடப்பின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது மனிதர்கள் ஒரு யதார்த்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு கொஞ்சம் சுதாரித்து இருக்க வேண்டியதாக தான் இருக்குது. சரி, இந்த குரோதி வருடத்தில் இந்த கிரகங்களுடைய அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாத கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படிங்கிறது வழக்கம் போல் இருக்கும், அதில் பெருசாக மாற்றங்கள் எதுவும் இருக்காது. பட் வருட கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பயிற்சி மட்டும்தான் இருக்குது. 2024 மே மாதம் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பயிற்சி ஆகும். ஸோ வருட கிரகங்களுடைய பயிற்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பயிற்சி மட்டும்தான் இருக்குது.
ஆனால் ஜூன் மாதத்தில் தொடர்ந்து ஒரு 5 மாதங்களுக்கு சனி வக்ர நிலையில் செயல்படும். அதாவது சனி வந்து கும்ப ராசிக்குள்ளேயே வக்ர நிலையை அடையுது. அது போக இந்த ராகு கேதுக்களுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுவதுமே மீனத்திலையும் கன்னிலையும் இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள் தான் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். அது என்ன அப்படிங்கிறத நீ மேற்கொண்டு பார்க்கலாம். மீனம் ராசிக்கு இந்த குரோதி தமிழ் வருடம் முழுக்க முழுக்க ஒரு கலவையான வருடமாகவே இருக்கும். கிளியராக சொல்லணும்னா மீன ராசிக்காரங்க தனிப்பட்ட முறையில் ரொம்பவுமே உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்படுவீங்க. உங்களுடைய தொலைநோக்கு சிந்தனைகள் அதிகரிக்கவே செய்யும். நிறைய புதிய முயற்சிகள் காரியங்களில் ஈடுபடுவீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதைகளை உயர்த்தி கொள்வதற்கான விஷயங்களில் ஈடுபட்டு வருவீங்க. அவ்வளோ சீக்கிரம் எதையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. எல்லா விஷயங்கள் காரியங்களையும் ஒரு தீவிரத்தன்மை இருக்கவே செய்யும். அவங்க அவங்களுடைய வயதிற்கேற்ப அவங்களுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டிஸை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வருவீங்க. இனி அடுத்தது என்ன அப்படிங்கிற திங்கிங் தான் உங்களுக்கு இனி அதிகமாக இருக்கும். சும்மா இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்காது. எதையாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதிலும் குறிப்பாக மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி எதையாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் அதிகமாகும். ஸோ இப்படி தனிப்பட்ட முறையில் மீன ராசிக்காரங்க ரொம்பவுமே உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்படுவீங்க. எப்போவுமே உங்களை பிஸியாகவே நீங்கள் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. பட் அதே நேரம் வெளியிருந்து வரக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் இல்லை மற்றவங்களால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது தேவையில்லாத சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஆரம்பமெல்லாம் நல்லா தாம்பா இருந்தது, ஆனால் ஃபினிஷிங் சரியில்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி மற்றவங்களோடு சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் அல்லது மற்றவங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வருடம் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டுன்னு அமைதியாக இருந்துட்டீங்க. உங்களுடைய கோலில் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மற்றவங்க வகையில் இல்லை உடன் இருப்பவங்க வகையில் வரக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்கள் பிரச்சனைகள் போன்ற விஷயங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு பெருசுப்படுத்தாதீங்க. அதையவே நினச்சி உங்களுடைய மனதை சலனப்படுத்தி கொள்ளாதீங்க. பொதுவாக மீனராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் கொஞ்சம் தேவையில்லாத எண்ணங்கள் அப்படிங்கிறது அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு சாதாரண விஷயத்தை கூட உள்ளுக்குள்ளே போட்டு அதை அசை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களால வந்து ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியாது. இது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அதுவா இதுவா அப்படி சொல்லிட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஆகையினால் இந்த மாதிரியான ஓவர் திங்கிங்கால் அவங்களுடைய மனதை சஞ்சலப்படுத்தி கொள்ளாதீங்க. உண்மையிலே நீங்கள் பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய விஷயங்களுக்கும் வெளியில் யதார்த்தத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கவே செய்யும். ஸோ மீன ராசிக்காரங்க கொஞ்சம் நிதானத்தோடும் கவனத்தோடும் இருந்து செயல்படக்கூடிய வருடமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலும் காரியத்திலும் அவசரப்பட்டு இறங்கிடாதீங்க. அதே போல் அரைகுறையாக எந்த ஒரு விஷயத்தையும் காரியத்தையும் விட்டுட்டு போகாதீங்க. ஏன்னா இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் தான் இந்த வருடம் உங்களுக்கு அதிகமாக ஈர்க்கப்படும். கெரியர் பேஸ்டான விஷயங்கள்லாம் இந்த வருடம் கொஞ்சம் சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் நன்மைகளை கிடைக்க பெற்று வருவீங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய வருடமாக இருக்கும்.
பட் இருந்தபோதும் மீன ராசிக்காரங்க காரிய ரீதியாக கொஞ்சம் அவசரப்படுவதையும் கோவப்படுவதையும் தவிர்த்துக்கங்க. போட்டி பந்தயங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபட வைக்கும். அதாவது தொழில் முறையான வேலை நிமித்தமான போட்டி பந்தயங்கள், சவால்கள் போன்ற விஷயங்கள்லாம் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சம்பந்தமே இருக்காது, திடீர்னு வந்து உங்களுடைய வேலையில் உங்களுடைய தொழிலில் ஆப்போசிட்டில் தேவையில்லாத விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ உங்களெல்லாம் பீட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தொழில் போட்டிகள், வேலை போட்டிகள் போன்ற விஷயங்கள்லாம் எதிர்கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள்லாம் நடக்கும் பொழுது மற்றவங்களுடைய பார்வை, மற்றவங்களுடைய கவனம் அப்படிங்கிறது உங்கள் மேலே தான் முழுவதுமாக இருக்கும். நீங்களும் உங்களுடைய சாமர்த்தியத்தை வெளிக்காட்டி அதில் வெற்றி கொண்டும் வருவீங்க. பட் இங்கே வேடிக்கை என்னென்னா, இதெல்லாம் முடிந்த பிறகும் பெரும்பாலும் அந்த வழக்கமான விஷயங்களை தான் பார்த்து வருவீங்க. இடையில இந்த எதுக்கு இவ்வளோ தூரம் இந்த பரபரப்பான விஷயங்கள், எதுக்கு இந்த போட்டி பொறாமைகள் வந்து போச்சு, நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் திரும்ப யோசிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். பட் அதுக்காக இதை வந்து விட்டுட்டு சும்மா இருக்கவும் முடியாது. ஸோ தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இந்த மாதிரியான தேவையில்லாத அலைச்சல்கள், சிரமங்கள் அப்படிங்கிறத எதிர்கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் உங்களுக்கான சாதகமான வருடமாகத்தான் இது இருக்கும். உங்களுடைய புதிய முயற்சிகள் நன்மைகளை கொடுத்து வரும். கடந்த சில வருடங்களாக நீங்கள் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்களை கூட இந்த வருடம் செய்து முடித்து வருவீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். குறிப்பாக இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது உண்டு. வெளியூர் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், சிரமங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த வருடம் கொஞ்சம் நிதானித்து செயல்படுறது நல்லது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நன்மைகள் உண்டாகும். ஒரு பக்கம் பொருளாதார சேர்க்கைகள் அப்படிங்கிறது உண்டு. பட் அதுக்கு ஏற்ற அளவுக்கு விரயங்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா மீன ராசியை பொறுத்த வரைக்கும் விரயச்சனி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்கு. ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகி அதில் விரயச்சனி நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் விரயங்கள், செலவுகள் அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய வயதிற்கேற்ப அவங்கவுங்களுடைய தேவைக்கேற்ப இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆகையினால் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாத்துலேயுமே மீன ராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. ஒரு பக்கம் பொருள் சேர்க்கைகள் அப்படிங்கிறது உண்டாகுது, எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு தான் வருவீங்க. திடீர் பொருள் வரவுகள் போன்ற விஷயங்களும் உங்களுக்கு நல்ல முறையில் கை கொடுத்துட்டு தான் இருக்கும். பட் அதெல்லாம் ஸ்டெபிளாக இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கும். ஸோ ஆகையினால் இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், காசு பண சமாச்சாரங்கள்லாம் கணக்கு வழக்குகளோடு கொஞ்சம் கச்சிதமாக இருக்கிறது நல்லது. சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் சில சுமூகமான மாற்றங்கள் இருக்கவே செய்யும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த டைமில் லோன் போட்டு வீடு கட்டலாம், இல்லை இடம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் அதிகரிக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறதே நல்லது. அதாவது உங்களுடைய கை மீறி அந்த விஷயங்களை இறங்க வேண்டாம். கடன் வாங்கி அதை செஞ்சாலும் அதை நம்மளால் சரி பண்ணிட முடியும் அப்படிங்கிற ஷூரிட்டி உங்களுக்கு இருந்தால் மட்டும் அதில் செயல்படுங்க. இல்லை இதை நம்ம முதல்ல வாங்கிடலாம், வாங்கிட்டு இதை வச்சு நாளைக்கு இப்படி மாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பிளான் போட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் சொதப்பவே செய்யும். ஸோ இந்த சொத்து சுகங்கள் அப்படின்னு வரும்போது இந்த கேரண்டி இல்லாத விஷயங்களை எதிர்கொள்ளாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணிவிடுங்க.
குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன மனக்குறைகள் அவ்வப்போது வந்து போகத்தான் செய்யும். பேச்சுவார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரி. குடும்பத்துக்காக சில விஷயங்கள் காரியங்களை கொஞ்சம் சிரமப்பட்டு முயற்சி செஞ்சுட்டு வருவீங்க. அது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் டென்ஷன்கள் இருக்கத்தான் செய்யும். பட் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட செய்யும். இதுவரைக்கும் கரடுமுரடாக இருந்தவங்க இனி உங்ககிட்ட பாசமழை பொழிவாங்க. இதுவரைக்கும் பாசமழையில் நினைச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் இனி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆப்போசிட்டில் செயல்பட செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி குடும்ப உறவுகளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்ச் ஓவர் மாதிரி நடக்கும். அந்த வகையில் இந்த பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள், உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் ஒரு மாதிரியான சங்கடம் தரக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தது. அதே போல் பெற்றோர்களின் நிலை, உடன்பிறப்புகளுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு மாதிரியான அலைகழிக்கக்கூடிய விஷயங்களை கொடுத்துட்டு வந்தது. பட் இனி வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் விஷயங்களாகட்டும், உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களாகட்டும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய விஷயங்களும் சாதகமான விஷயங்களையும் பார்க்க முடியும். பெரிய வகையில் இனி அவங்க மூலமாக சங்கடங்களோ அலைச்சல்களோ சிரமங்களோ எதுவுமே இருக்காது. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக இருந்துட்டு வந்தது. பட் இனி வரக்கூடிய காலங்கள் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நெகட்டிவாக மாறும். தேவையில்லாத சங்கடங்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள்லாம் இனி இவங்க வகையில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன் அப்படிங்கிறது இருக்காது. ஒரு பிரச்சனை முடிஞ்சது அப்படின்னா இன்னொரு பிரச்சனை ஏற்பட்டுடும். பட் அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யும். அதாவது திட்டிக்கிட்டாவது ஒருத்தரங்க நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி இந்த கணவன் மனைவி உறவுகளாகட்டும், குழந்தைகள் சார்ந்த விஷயங்களாகட்டும், அடித்தாலும் பிடிச்சாலும் நம்மளோட தானே அப்படிங்கிற மாதிரியான சென்டிமெண்ட்டோட சில சங்கடங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சமாச்சாரங்களை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய காலகட்டமாக இருக்கும். திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்குது. அதாவது கோச்சார் ரீதியான கிரக அமைப்புகளின்படி திருமண விஷயங்களாகட்டும், புத்திரபாக்கிய அமைப்புகளாகட்டும் இது எல்லாத்துக்குமே ஒரு 50-50 சான்சஸ் தான் இருக்குது. பட் சுய ஜாதகத்தில் உங்களுக்கு கிரக அமைப்புகள் வக்கர நிலையிலிருந்து செயல்பட்டது அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சிறப்பாக இந்த திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள்லாம் செயல்படும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிதானம் தேவை. அதே போல் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் இது போன்ற விஷயங்களும் கொஞ்சம் நிதானம் தேவை. தேவையில்லாத மனஸ்தாபங்கள், சங்கடங்கள் போன்ற விஷயங்கள் அவ்வப்போது வந்துக்கிட்டு தான் இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த உறவு முறைகளுக்குள்ள, பழக்க வழக்கங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த வருடம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நல்லா ஃப்ரீயாக பழகிட்டு இருந்தவங்க கூட கொஞ்சம் கண்டுக்காமல் இருப்பாங்க. இல்லைன்னா அவங்கள விட்டு நம்மளே கொஞ்சம் ஒதுங்கி இருக்க மாதிரியான சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். ஸோ இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களை பெருசாக எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் கொஞ்சம் சாதகமாக இருக்குது. கடந்த சில வருடங்களாக மாணவர்களுடைய நிலை அப்படிங்கிறது அவங்க என்னதான் முயற்சி செஞ்சாலும் விஷயங்கள் காரியங்கள் அவங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஆனால் நம்ம நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே நடக்க மாட்டேங்குதே, என்ன ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னு ரொம்பவுமே குழம்பி போயிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான குழப்பங்கள்லாம் இந்த வருடம் பெருசாக எதுவுமே இருக்காது. மாணவர்களுடைய கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் வகையிலிருந்து வந்த தடைகள் பிரச்சனைகள் அப்படிங்கிறதான் முழுவதுமாக விலக ஆரம்பிக்குது. அதனால் மாணவர்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் எதிர்பார்க்கலாம். பட் விரயச்சனி அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த விரயச்சனி காலத்தில் மாணவர்களுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது பெரும்பாலும் இப்போ தான் வந்து படிப்பில் கவனம் இல்லாமல் போகும். விளையாட்டில் பொழுதுபோக்கு விஷயங்களில் அதிகமாக ஈடுபடுவாங்க. தேவையான விஷயங்களை செய்யறதை விட்டு வெளியில் வெட்டியாக சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. சில தேவையில்லாத அன்வான்ட் திங்ஸில் கான்சன்ட்ரேட் போகும். ஸோ மாணவர்கள் கவனச்சிதறல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகையினால மாணவர்கள் கவனத்தோடும் முழு முயற்சியோடும் செயல்பட்டு வந்தாங்கன்னா இந்த வருடம் அவங்களுக்கு ஒரு சாதகமான வருடமாகவே இருக்கும். ஸோ ஓவரால் இந்த குரோதி தமிழ் வருடம் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் விஷயங்கள் காரியங்கள் ரொம்பவுமே சிறப்பாகவும் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் இருந்துட்டு வரும். ஆகையினால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களோட கம்பேரிஷனை தவிர்த்துக்கங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டுன்னு அமைதியாக இருந்தீங்கனாலே போதும், இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.